குடியிருக்கலாம், இவனை நம்பி 1000 ரூபாய் கொடுக்கலாம் என்று உயிர் விஷயத்திலையும் உன்னை அடுத்தவன் நம்பணும், காசு விஷயத்திலையும் உன்னை அடுத்தவன் நம்பணும். அப்படி நடப்பவன் மூமின், ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்கிறாங்க. அப்புறம் சொல்றாங்க, முஹாஜிர் ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்களே, மக்காவுல இருந்து தொடர்ந்து மதீனாவுக்கு போனாங்களே, அந்த ஹிஜ்ரத்தை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, அதெல்லாம் ஹிஜ்ரத்து. உண்மையான ஹிஜ்ரத் என்ன தெரியுமா? ஒரு முஹாஜிர் முஸ்லிம்களை தெரிந்து கொள்ளுங்கள், ஹிஜ்ரத் என்ற தியாக பயணம் செய்தவன் யார் என்று கேட்டால், மன் ஹஜரல் ஹதாயா வ துனூப், பாவங்களில் இருந்து எவன் ஹிஜ்ரத் பண்ணுகிறானோ, பாவங்களை எவன் வெறுத்து ஒதுக்குகிறானோ அவன் தான் முஹாஜிரு, தியாக பயணம் செய்தவன். முஜாஹித் ஜிஹாது செய்தவன் யார் தெரியுமா? ஜிஹாது ஜிஹாதுங்கிறீங்களே, ஜிஹாது செய்தவன் யார் என்று சொல்லட்டுமா? அந்த ஹஜ்ஜத்துல்லாஹ் கேட்கிறாங்க, நீங்கள் எல்லாம் ஜிஹாது அருவாளை எடுத்து வெட்டினவன, போர்க்களத்துல கலந்துகிட்டவன முஜாஹித் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்ல, முஜாஹித் யார்? மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற விஷயத்திலே தன்னை வெல்பவன். கட்டுப்படாத நஃப்ஸ் சொல்லும், என்னுடைய நஃப்ஸ மனோ இச்சைய எவன் வென்றெடுக்கிறானோ அவன் முஜாஹிது. முதல்ல நீ போர் செய்ய வேண்டியது உன்னுடைய மனோ இச்சை இருக்கு பாரு, நப்சானியத்து. அந்த நப்சானியத்துக்கு எதிராக நீ போர் செய்து அதை வெல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுல தொழுகையை வலியுறுத்தினாங்க, நோன்பை யாவப்படுத்தினாங்க, ஜக்காத்து கொடுக்க சொன்னாங்க, தான தர்மங்களை வழங்க சொன்னாங்க, இன்னும் என்னென்னலாம் நல்ல காரியங்கள் இருக்கும் அதையெல்லாம் விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க. பெரும்பாவங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் நாங்க, மக்களே நீங்கள் பெரும்பாவம் செஞ்சிடாதீங்க அப்படின்னாங்க. உடனே அங்கிருந்து குரல் வருது, அல்லாஹ்வுடைய தூதரே பெரும்பாவம்னு மொட்டையா சொன்னா நாங்க எதை தவிர்த்துக்கிறது? இந்த உரை நிகழ்த்தும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களே நீங்கள் பெரும்பாவம் செய்யாதீங்க, சின்ன பாவம் மனுஷன் செஞ்சிருவான், பெரும்பாவத்தின் பக்கம் போவே செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க. பெரும்பாவம் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்கும் பொழுது அது ஒரு 7 இருக்கிறது, 9 இருக்குங்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெரும்பாவம் 9 இருக்கிறது. அது என்ன 9 பெரும்பாவம்? அல் இஷ்ராக்கு பில்லாஹ், முதலாவது பெரும்பாவம் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது. உன்னை படைச்ச கடவுள் இருக்கும் பொழுது அவனை விட்டு விட்டு மனிதர்கள்ட்டையும் மற்ற பொருள்கள்ட்டையும் போய் உதவி தேடுவது இருக்கிறது, கடவுளாக நினைத்து வழிபடுவது, பிரார்த்தனை செய்வது இருக்கிறது, அது முதலாவது பெரும்பாவம். அடுத்து சொன்னார்கள், ஷிர்க்குக்கு அப்புறம் கத்ல் நஃப்ஸில் மூமினி பிகைரி ஹக்கின், நியாயம் இல்லாமல் ஒரு மூமினுடைய உயிரை கொல்வது இருக்கிறது, உசுரை எடுக்கிறது, கொலை செய்வது, அது இரண்டாவது பெரும்பாவம். ஃபிராருன் யௌம ஸஹபி, போர்க்களத்திலே களத்திலே போருக்கு என்று போய்விட்ட பிறகு புறம் எதிர்த்து ஓடுவது இருக்கிறதே அது பெரும்பாவம். போருண்டு வந்து களத்தில் இறங்கிட்டோம்னு சொன்னா பின்வாங்க கூடாது, நின்று சாவணும், நெஞ்சில குத்துப்பட்டு சாவணுமே தவிர முதுகுல குத்து வாங்கிட்டு ஓடக்கூடாது. அப்படி ஓடுவது பெரும்பாவம். களத்தில் இறங்கு பிறகு பின்வாங்கி ஓடுவது பெரும்பாவம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து நாலாவது சொன்னார்கள், வாக்குலு மாலில் யத்தீம், ஒரு அனாதையின் சொத்தை தின்பது. எவன் சொத்தையும் திங்கிறது பாவம், அனாதை சொத்தை திங்கிறது பெரும்பாவம். அனாதை நாதியற்று இருக்கிறான், கேட்க ஆள் இல்ல, உன்னை நம்பி ஒப்படைக்கப்பட்டிருக்க அந்த பொருள், அவனை விட்டுட்டு அப்பங்காரன் போய்தான் அவனை காப்பாத்தி உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நீ அவன் வீட்டு சொத்தையே திண்டின்னு சொன்னா அது பெரும்பாவம் 9ல சேர்ந்துரும். அனாதைகள் பொருளை திங்கிறது பெரும்பாவம். கதுஃபுல் முஹ்சனா, ஒழுக்கமாக பத்தினியாக வாழக்கூடிய பெண்கள் மீது அவதூறு பழி சுமத்துவது பெரும்பாவம். அவனோட போயிட்டா இவனோட போயிட்டா என்று பழி சுமத்தினால் அது 9 பெரும்பாவத்தில் ஒண்ணு. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்? மற்றதெல்லாம் நீ கேடு கேட்காம தொலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்னாங்களே, இந்த அறிவுரைகளையாவது வாழ்க்கையில கடைபிடிங்க போதும், ஜூஸ். மற்றதெல்லாம் தன்னால உங்கள்ட்ட வந்துடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவெல்லாம் அந்த கடைசி உரையில சொன்னார்களோ, அழுது சொன்னார்களோ, விடைபெற்று சொன்னார்களோ, இது அப்படியே ஆழமா இதயத்துல பதியணும். அனாதைகள் சொத்தை திங்காதே, கற்பிணியை கற்புள்ள பெண்கள் மீது பழி சுமத்திராத, உக்கூக்குல் வாலிதைனி, பெற்றோர்களை நோவினப்படுத்திராதே, தாய் தந்தையரை வைத்துக் கொண்டு ஏண்டா இவனை பெற்றோன்னு நினைக்கிற மாதிரி நடந்துராதே, தாய் தந்தையர்களை பெற்றோர்களை புண்படுத்திராதே, நோவினப்படுத்தாத, தொல்லைப்படுத்திராதே. அடுத்த பெரும்பாவம் அதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் இஸ்திஹலாலுல் பைத்துல் ஹராம், பைத்துல் ஹராம் இருக்க இந்த புனிதமான ஆலயம், இந்த ஆலயத்திலே தடை செய்யப்பட்ட காரியத்தை இந்த ஆலயத்திலே செய்வது. அந்த ஆலயத்துக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு, காபத்துல்லாவுக்கு, ஹரம் ஷரீஃபுக்கு. அதுல சிலர் செய்ய புல் பூண்டை பறிக்க கூடாது, பறவைகளை கூட கொல்லக்கூடாது என்றெல்லாம் தடை செய்யப்பட்ட அந்த புண்ணிய பூமியில நின்று கொண்டு அங்கேயே மீறுவது இருக்குத, அது ரொம்ப திமிரு வேணும், அதுக்கு ரொம்ப பெரிய பாவிதான் செய்ய முடியும். அப்ப பைத்துல் ஹராமுல போய்கிட்டு அந்த வேலையை செஞ்சிடாதே, அது உனக்கு வந்து ஹராமு, அதுவும் கூடாதுன்ட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெரும்பாவங்களை செய்யாமல் தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுப்பானேயானால் அவன் என்னோடு இருப்பான். உத்தரவாதம் தர்றாங்க. இந்த 9 பெரும்பாவத்தை விட்டு கொடு, அதோட தொழுகை நிலைநாட்டு ஜக்காத்தை கொடு, என்னோட நீ சொர்க்கத்தில் இருப்ப, நீ நான் ஒன்னா இருப்போம், ரெடியா கேட்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எதை பெரும்பாவம் என்று எச்சரித்தார்களோ அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? முழுமையாக விடுபடணும். இவ்வளவுதான் சொன்னாங்களா? அடுத்து உலகத்துக்கு வர்றாங்க, உலக சமுதாயத்தை பார்க்கிறாங்க. அந்த அக்கிரமங்களுக்கெல்லாம் சாவுமணி அடிக்கிற மாதிரி ஒவ்வொரு பிரகடனம். இதான் வரலாற்றுல பொன்னெழுத்துங்கிறான். இப்ப சொல்லக்கூடிய செய்திகள் தான் உலக வரலாற்றிலேயே பொன்னெழுத்துக்கள்ல பொறிக்கப்பட வேண்டிய செய்திகள். பிரகடனப்படுத்துறாங்க. எந்த சமுதாயம்? அரபிகள் சொன்னா மொழி வெறி பிடிச்சவன். எப்படிப்பட்ட வெறி? அடுத்த மொழி பேசுறவன கால்நடைகள் சொன்னான், அஜமின்னு சொன்னான், ஊமையர்கள் சொன்னான், பேச தெரியாதவர்கள் சொன்னான். அவனுடைய பார்வையில அரபி மட்டும்தான் மொழி, வேற எதுவும் மொழியே கிடையாது என்று நினைத்திருக்கிற அந்த மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. அதே மாதிரி தோலுடைய நிறம் வெள்ளை வெள்ளையன்று இருப்பான் அந்த அரபிகள். அதுல கொஞ்சம் பேர் நீக்குற கண்ணங்கரன்னு இருப்பான். வெள்ளையா இருக்கிறதுனால இவன் சிறந்தவனாகவும் கருப்பா இருக்கிறனால மற்றவனாகவும் நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படியான நிறவெறி பிடித்த அந்த மக்கள்கிட்ட, குலவெறி பிடித்த அந்த மக்கள்கிட்ட, மொழி வெறி பிடித்த அந்த மக்கள்கிட்ட பிறகு என்ன படுத்துறாங்க? என்ன படுத்துறாங்க? அறிந்து கொள்ளுங்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களுடைய ரப்பு ஒருவன், இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தந்தை ஒருவன். உங்களுக்கு எப்படி ரப்பு ஒருவனோ உங்க அத்தனை பேருக்கு ஆதம் தான் தந்தை. அந்த ஒரு தந்தையிலிருந்து பிறந்திருக்கிறீர்கள், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அலா, எச்சரிக்கிறேன், லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசக்கூடிய எவனுக்கும் அரபு மொழி பேசாதவனை விட ஒரு சிறப்பும் கிடையாது. மொழியின் அடிப்படையில் சிறப்பு இருக்கு நினைச்சிட்டு இருக்கிறியா? கிடையாது. லா ஃபதுல லி அரபியின், உலகத்துல ஒரு மொழியை தாய்மொழியா கொண்டவன் எவனு சொல்ல மாட்டான். Tamil மொழியை தாய்மொழியா கொண்டவன் என்ன சொல்லுவான்? நம்ம தான் சிறந்த வேமா, அப்படிதான் பேசியமா வாழ்க்கை நடத்த முடியும், அப்பதான் அரசியல் பண்ண முடியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி Tamil தான், அப்படிதான் சொல்லுவான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு சொல்லி மொழி அடிப்படையில் பிரிச்சு காட்டியதான் அவன் தன்னை வளப்படுத்திக் கொள்வான். அரபு மொழியை தாய்மொழியா கொண்ட ஒருத்தர், அந்த மொழி மட்டுமே தெரிஞ்ச ஒருத்தர், அந்த மொழி மட்டுமே வேதத்தை பெற்ற ஒருத்தர் சொல்றாரு, டேய் ஏன் பாசன அரபி, அதுக்காக சிறப்பு கிடையாது. லா ஃபதுல அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசுகிற எவனுக்குமே வேற மொழி பேசவன் மீது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி சொல்றாங்க, உலாலி அஜமியின் அலா அரபியின், அதுக்காக வேண்டி வேற மொழி பேசுறவன் அரபியோட சிறந்தவனான்னு கேட்டா அதுவும் கிடையாது. எந்த மொழி பேசுபவனும் எந்த மொழி பேசுபவனை விட சிறந்தவன் இல்லை. மொழியில நீ சிறப்பு அளவுகோல் பண்ணாதே. இவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. இது சாதாரண பெரிய பெரிய அறிவாளிகளுக்கு வழங்காத தத்துவங்க. இந்த 20ஆம் நூற்றாண்டுல இவனுக்கு வழங்க மாட்டேன் பாருங்க. மொழியினால ஒருத்தனுக்கு சிறப்பு கிடைக்குமாங்க? பேசிட்டு இருக்கானுங்க. மலையாள மக்கள்கிட்ட போய் நம்ம தான் சிறந்தவன் அவனை நம்ம வச்சு போடுறான். Tamil மக்கள்கிட்ட வந்து நம்ம தான் சிறந்த இடம் நம்ம வச்சு போடுறான். கர்நாடகம் அவன்கிட்ட போய்கிட்டு நம்ம மொழி தான் சிறப்பு நம்ம வச்சு போடுறான். ஹிந்தி பேசுறவன்கிட்ட போய்கிட்டு ஹிந்திக்கு நிகரா மொழி இல்லை நம்ம வச்சு போடுறான். பெருமானா சொல்ல என்ன சொல்றாங்க? கிடையாதுடா, கிடையவே கிடையாது. மொழி அடிப்படையில எந்த சிறப்பும் கிடையாது. அதே மாதிரி சொல்றாங்க, ஒலா அஸ்வத அலா அஹமர், கருப்பா உள்ளவனுக்கு சிவப்பா உள்ளவனை விட சிறப்பு கிடையாது. ஒலா அஹ்மர அலா அஸ்வத, சிவப்பா உள்ளவனுக்கு கருப்பா உள்ளவனோட சிறப்பு கிடையாது. இல்லா பி தக்வா, தக்வாவின் மூலமே தவிர சிறப்பு இருக்குது. எப்ப இருக்குது? இந்த பாவங்கள் ஒன்பதையும் விட்டு விலகி நான் சொன்ன அறிவுரைப்படி கேட்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால் அவன் எந்த மொழி பேசினாலும் எந்த நிறத்தை கொண்டவனாக இருந்தாலும் அவன் சிறந்தவன். உலகத்தில் இந்த ஒரு பிரகடனத்தை மட்டும் அமுல்படுத்தினால் உலக சகோதரத்துவம் வந்துடும். இந்த 20ஆம் நூற்றாண்டுல கூட அமுல்படுத்த முடியல. தனிக்கோல கலர் அடிப்படையில் மேலை நாடுகள்ல பார்த்தோம். ஒரு TV யில காட்டுறான், கருப்பர் இனம்ங்கிற காரணத்துக்காக வேண்டி நாயை விட்டு கடிக்கிற காட்சியை பார்த்து கண்கலங்கணுமே. 20ஆம் நூற்றாண்டு காட்டு மிராண்டிகள் கூட தெரிந்து கொள்ள முடியாத செய்தியை அன்னைக்கு சொல்றாங்க. பாத்தீங்களா தொலைக்காட்சியில காட்டினானா, நாயை விட்டு நீக்குறோங்கிற கருப்பங்கிற காரணத்தினால வெள்ளை கலர்ல உள்ள போலீஸ்காரன் நாயை விட்டு கடிக்க விடுறான். அதை பார்க்கும் பொழுது கலங்காத கண்கள் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகள் இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி காட்டு மிராண்டியா இருந்த